செஞ்சுக்கணும்.
இதுவல்லவா லட்சியம்? இந்த லட்சியத்துக்காகத்தான் கருவாட்டு கூடயோட வீட்டிலிருந்து கிளம்பி வந்திருக்கீங்களா? உங்க லட்சியத்தை கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்க.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு 100 சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க குடும்பம் செழிக்கும்.
ஸ்டார் வந்து ஒரிஜினல் சூப்பர் ஸ்டார்னு ஒரு small addition. Not only the original super star, the only super star of Indian film industry. அது மட்டும் இல்லைங்க, சில ஹீரோக்கள் ரெண்டு படம் எட்டா தான் போகுதுங்க. போனை தூக்குறது 3 பேர், கைப்பையை தூக்குறது 3 பேர்.
பணபலம் இல்லைன்னா கூட நம்மளை பார்த்து பயப்படுறான்னா என்ன காரணம்?
அண்ணே, உங்க வேட்டி அவுந்துருச்சுங்க, அதனால தானே குழந்தை பயந்துருச்சு.
வேட்டி அவரை கூட தெரியாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆரப்பயிலாம்.
கமர்ஷியல் ஏர்கிராஃப்ட்ல போக மாட்டாங்க, தனி விமானம், அதாவது பிரைவேட் ஏர்கிராஃப்ட் தான் போவாங்க. நம்ம ரஜினி சார் பார்த்துருப்பீங்களே, ஏர்போர்ட் எப்படி வருவாருன்னு. தனியாக வருவார், தோளில் ஒரு கைப்பை, மக்களோட மக்களா கமர்ஷியல் ஏர்கிராஃப்ட்ல போயிட்டு அப்படியே திரும்பி வருவார். அந்த அளவுக்கு ஒரு சிம்பிள்.
Male, cool, cool, move your body. The whole squad, let's be on the party. Just too much heat, his work is godly. The throne is his, so say sorry.
அதனால தாங்க ரஜினி சார் நிஜ வாழ்க்கையிலும் ஒரு சூப்பர் ஸ்டார். இப்போ அவர் ஃபோன் பண்ணாங்க, இந்தியா இருக்கிற எந்த சிஎம் அவர் ஃபோன் எடுப்பாங்க.
நான் உன் பூச்சாண்டிக்கெல்லாம் நடுங்கிறவன் இல்ல, அலற விடுறவன், அடங்காத.
என்கிட்ட என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, பாடி இல்லையா?
பக்கத்துல அருவா இல்லையா, அவனை அப்படியே வெட்டிடுறேன். பின்ன பாடி இல்லையா பாவாடை இல்லையான்னு சொல்லிட்டு இருக்கான்.
சிஎம் மட்டும் இல்லைங்க, சிஎம் மட்டும் இல்லைங்க, பிஎம் எடுப்பார் அவர் ஃபோன் பண்ணா.
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். போடா சீட்டு கீழே கீழே போடா.
நம்ம நாட்டு பிஎம் மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டு பிஎம்மும் அவர் வீட்டுக்கு போய் அவர் கூட செல்ஃபி எடுக்கிறாங்க.
கிராமத்து கட்டடக்கலையை பார்க்கணும்னு சொன்னீங்களா? கலை பூரா கட்டட கலைஞர்கள். இவரு தாஜ்மஹால் கட்டுறப்ப கொத்தனார் அங்க ஒர்க் பண்ணாருமா. அவரு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கட்டுறப்ப மேஸ்திரியா இருந்தவர். இவரு பிட்டுக்கு மண் சுமந்தார் பாத்தீங்களா, அந்த வகையை சேர்ந்தவர். இவரால சுமக்க முடியாம இங்க வந்து பரதநாட்டியத்தில் ஈடுபட்டிருக்காரு. பூரா புட்டலப்பட்டி பூமிக்கு டிரான்ஸ்பர் ஆகி வந்திருக்காங்க. அனைவரும் இந்தியாவின் முக்கிய கலைஞர்.
அந்த அளவுக்கு அவருக்கு நற்பெயர். அவர் நினைச்சிருந்தா ஒரு ஃபோன் காலுங்க, ஒரு நல்ல போஸ்டிங் கவர்னரோ இல்லை அதோட பெட்டரா வாங்கிட்டு ஃப்ரண்ட்ல ரெண்டு எஸ்கார்ட்டு, பேக்ல ரெண்டு எஸ்கார்ட்னு ஜாலியா இருக்கலாம். ஆனா பண்ணாரா? பண்ணல. 75 வயசுல உழைச்சிட்டு இருக்காருங்க. அதனால தாங்க நிஜ வாழ்க்கையிலும் ரஜினி சார் ஒரு சூப்பர் ஸ்டார்.
விசில் பறக்கவே. Ladies and gentlemen,
இந்த தேவா பத்தி தெரிஞ்சிருந்தோ என்கிட்டயே விளையாடி இருக்க.
தலைமை இறங்கி சரிதம் எழுதவே.